சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுக்காக பிரார்த்தியுங்கள் அல்-கஸ்ஸாம் படைப்பிரிவு தகவல் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஹமாஸின் ராணுவ பிரிவான அல்-கஸ்ஸாம் படைப்பிரிவின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் அபு உபைதா விடுத்துள்ள தகவல் குறிப்பு, காசா மற்றும் பாலஸ்தீனத்தில் உள்ள தங்கள் சகோதரர்களை புனித இடங்களில் மற்றும் ஹஜ் கடமைகளின் போது உண்மையான பிரார்த்தனைகளுடன் நினைவு கூறுமாறு அல் கஷாவின் அல்லாக்வின் மாளிகையின் ஜாத்திரிகர்களை நாங்கள் அழைக்கின்றோம். இந்த மகத்தான மற்றும் ஆசீர்வதிக்கப்பட்ட காலங்களில் அவர்கள் காசாவையும் அதன் உறுதியான மக்களையும் அதன் முஜாஹிதீன்களையும் தங்கள் எண்ணங்களில் வைத்திருக்கட்டும். அல்லாக்வின் ஆக்கிரமிப்பு எதிரிகளுக்கு எதிரான ஜிஹாத் கடமையை மாபெரும் முஸ்லிம் உம்மத்தின் சார்பாக நிறைவேற்றுகின்றோம். அல்-அக்ஷா வெள்ளம் இஸ்லாத்தின் மூன்றாவது புனித தலத்திற்காக தொடங்கியது. மேலும் ஹஜ் சடங்குகள் இரண்டு பில்லியன் முஸ்லிம்களின் உம்மாவுக்கு எங்கள் எதிரியுடனான நமது போராட்டத்தின் ஜதார்த்தத்தை நினைவூட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாகும். கிஸ்புல்லா மீண்டும் ஏவுகணை அட்டாக் பின்வாங்கும் இஸ்ரேல் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இன்று காலை லெபனானிலிருந்து ஏவப்பட்ட இரண்டு ஏவுகணைகள் இஸ்ரேலிய ராணுவத்தின் முக்கியமான மவுண்ட் மெரோன் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு தளத்தை தாக்கின. இந்த தாக்குதலில் காயங்கள் எதுவும் இல்லை என்றும் பிரிவின் திறன்களுக்கு எந்த தீங்கும் இல்லை என்றும் ஐடிஎஃப் கூறுகின்றது. மேலும் இந்த சம்பவத்திற்கு கிஸ்புல்லா பொறுப்பேற்றார். லெபனான் எல்லையிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மெரோன் மலையை நாங்கள் தாக்கியுள்ளோம் என கிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இத்தாலி பிரதமர் மோடி selfie இத்தாலியுடன் நட்புறவு நீண்ட நாள் நீடிக்க வேண்டும் என தகவல் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இத்தாலி பிரதமர் ஜிஜோர்ஜியா மெலானி ஜி செவன் மாநாட்டில் கலந்து கொள்ள சென்றிருக்கும் பிரதமர் நரேந்திர மோடியுடன் செல்ஃபி வீடியோவை எடுத்து சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். ஹலோ ஃப்ரம் மெலோடி டீம் என்று அவர் பதிவிட்டு அந்த வீடியோவை பகிர்ந்துள்ளார். அந்த வீடியோவில் இந்திய பிரதமர் மோடியும் இத்தாலி பிரதமர் மெலோனியும் சிரித்தபடி ஹாய் சொல்லும் வீடியோ இடம்பெற்றுள்ளது. இந்த வீடியோவுக்கு பதிலளிக்கும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடி இந்தியா இத்தாலி நட்புறவு நீண்ட நாள் நீடிக்க வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். இருபது லட்சம் பக்தர்கள் மக்காவில் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஆண்டுதோறும் நடைபெறும் ஹஜ் புனித ஜாத்திரை வெள்ளிக்கிழமை தொடங்கியது. இதற்காக பதினைந்து லட்சம் பக்தர்கள் சவுதி அரேபியாவில் உள்ள புனித நகரமான மெக்காவில் திரண்டுள்ளனர். ஹஜ் யாத்திரை மூலம் இந்த ஆண்டு இருபது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் மெக்காவுக்கு வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனிடையே போரால் பாதிக்கப்பட்டு காசாவில் இஸ்ரேல் ராணுவத்தால் ரபா எல்லை மூடப்பட்டுள்ளதால் அங்குள்ள பாலஸ்தீன மக்கள் இந்த ஆண்டு ஹஜ் யாத்திரை செல்ல முடியவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேலை ஒட்டியுள்ள மேற்கு கரையிலிருந்து நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களும் காசாவில் நடைபெறும் போரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்டோரும் ஹஜ் யாத்திரை மூலம் மெக்காவுக்கு வருகை தர சவுதி மன்னர் சல்மான் அழைப்பு விடுத்துள்ளார். ஹஜ் பயணத்தின் நிறைவாக பக்தர்கள் இருநூற்றி முப்பது அடி உயர புனித அராபத் மலைக்கு சென்று வழிபடுவது வழக்கம். சவுதியில் இந்த ஆண்டு வெயில் வாட்டி வதைக்கும் நிலையில் அங்கு வெப்பநிலை நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமாக பதிவாகக்கூடும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. ஹஜ் யாத்திரை செல்வோரின் பாதிக்கு மேற்பட்டோர் வயது முதிர்ந்து பக்தர்கள் ஆவார். இதனையடுத்து பக்தர்களின் வசதிக்காக சவுதி அரசு நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. அதன்படி பக்தர்கள் நடந்து செல்ல ஏதுவாக அதீத வெப்பத்தால் கால்களில் பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க மினாவிலிருந்து அராபத் வரையிலான பாதையில் மறுசுழற்சி செய்யப்பட்ட ரப்பர்களால் பாதசாரிகள் நடந்து செல்ல பாதை போடப்பட்டுள்ளது. மேலும் வெப்பத்தால் ஏற்படும் உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டோருக்கென மெக்காவில் உள்ள அல் நூர் மருத்துவமனையில் தனி சிகிச்சை பிரிவு தொடங்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனின் புதுஜுக்தி மறைந்திருந்து தாக்கும் ஏவுகணைகள் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உக்ரைன் ஷம்புஸ் என்கின்ற புதுவிதமான யுத்த யுக்தியை அறிமுகப்படுத்தியுள்ளது. பதுங்கி காத்திருந்து இலக்குகள் வருகின்ற போது தரையிலிருந்து வானுக்கு ஏவப்படுகின்ற சுர்வஸ்டு ஏஆ மிஸ்லின் ஏவுகணைகள் கொண்டு தாக்குதல் மேற்கொள்வதும் ஆகும். உக்ரைன் படைகள் தங்களிடமுள்ள அமெரிக்காவின் விமான எதிர்ப்பு ஏவுகணைகளை ரகசியமாக நகர்த்தி சென்று பதுங்கி காத்திருந்து ரஷ்ய விமானங்கள் உக்ரைன் எல்லைக்குள் நுழையும் போதோ அல்லது உக்ரைன் வான் எல்லைகளை அண்டி பறக்கும் போது திடீரென்று அவற்றின் மேல் தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். இதனைத்தான் சாம்புஷ் தாக்குதல் என்று அழைக்கின்றார்கள். இந்த ஷாம்புஸ் தாக்குதலின் மூல ரஷ்யாவின் கின்சால் கைப்பர் சோனிக் ஏவுகணைகள் உட்பட ரஷ்யாவின் பலவிதமான சண்டை ஏவுகணைகளை உக்ரைன் தாக்கி வருகின்றது. இந்த புதிய தந்துரோபாயத்தின் அடிப்படையில் உக்ரைன் மேற்கொண்ட முதலாவது சாம்புஸ் தாக்குதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் இடம்பெற்றது. இந்த தாக்குதல் ரஷ்யா வான்படைக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. காரணம், அவர்களுக்கு என்ன நடக்கின்றது, தமது விமானங்கள் எப்படி தாக்கப்பட்டது என்பது தெரியாமல் குழம்பி போயிருந்தன. இந்த உக்ரைனின் தாக்குதல் உத்தியானது ரஷ்யாவின் அதிநவீன போர் விமானங்களை தாக்கி அழிப்பது ஒருபுறம் குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்க, மறுபுறம் ட்ரோன்களை பாவித்து அண்மையில் உக்ரைன் ஆரம்பித்துள்ள தாக்குதல் ரஷ்யா தரப்பிற்கு பலத்த சேதத்தினை ஏற்படுத்தி வருகின்றது. இஸ்ரேலின் தீவிரவாத தாக்குதலால் மோசமாகும் காசாவின் நிலைமை, ஐநா கவலை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் தீவிரவாத தாக்குதல் காசாவில் தற்போது தொடர்ந்துள்ள நிலையில் தெற்கு காசாவின் நிலைமை மோசமடைந்து வருகிறது என ஐநாவின் உலக உணர்வு திட்டத்தின் துணை இயக்குநர் கார்ல் ஸ்காஃப் கவலை வெளியிட்டுள்ளார். பல மாதங்களாக வடக்கு காசாவில் இஸ்ரேல் தனது ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்தியுள்ள நிலையில் வளர்ந்து வரும் பொது சுகாதார நெருக்கடியால் பசி மற்றும் பஞ்சம் ஏற்படும் அபாயம் காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். நாங்கள் ரபாவில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு முன்பே உணவுகளை சேமித்து வைத்திருந்தோம். அதனால் மக்களுக்கு அதனை வழங்கக்கூடியதாயிருந்தது. ஆனால் தற்போது அதன் சேமிப்பானது குறைவடைந்து செல்கின்றது. எங்களுக்கு தேவையான அணுகல் எங்களிடமில்லை. இது ஒரு இடப்பெயர்வு நெருக்கடி. உண்மையில் இஸ்ரேலின் தாக்குதலானது ஒரு பாதுகாப்பு பேரழிவை கொண்டு வருகின்றது. ரபாவிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஒரு மில்லியன் அல்லது அதற்கு மேற்பட்ட மக்கள் இப்போது உண்மையில் கடற்கரையில் ஒரு சிறிய இடத்தில் நெரிசலில் உள்ளனர். இதனால் பசி பட்டினிக்கு அதிகமாக சுகாதார பிரச்சினைகளும் அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.